இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நியாயமா? ஜனநாயகத்திற்கு எதிராக செய்கிறார்கள் பாஜக. ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவையா? இப்படி இதைத்தான் இங்க பேசி அதற்கு என்ன அதிகமா செய்யணும்? இன்னும் வாக்குப்பதிவு எந்திரங்களை அதிகப்படுத்தணும். ஏன்னா வாக்கு மையங்கள்லாம் ஒண்ணுதான், வாக்குச்சாவடிகள் ஒண்ணுதான், வாக்களிக்க போறவரும் ஒண்ணுதான், வாக்குப்பதிவு எந்திரங்கள் 2 இருக்கும். ஒட்டுமொத்த நாட்டுல ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு மாநிலத்துல தேர்தல் நடந்துட்டே இருக்குங்க. இப்ப பாருங்க, காஷ்மீர்லயும் ஹரியானாலையும் தேர்தல் நடந்துட்டே இருக்கு. நமக்கு இதை பத்தி தெரியல. ஒரு கட்சி 2 ஆண்டுகள்ல ஒரு சட்டமன்றத்துல ஆட்சியை இழக்குதுன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தல் அடுத்து மீதம் இருக்கிற 3 ஆண்டுகளுக்கு மட்டும்தான். கலெக்டர் போய் பார்த்து என்னன்னா, தேர்தல் வரைக்கும் வராதீங்க, அப்புறம் பார்க்கலாம், போ சொல்லு அப்படின்னா யாருக்கு பாதிப்பு? மக்களுக்கு தானே பாதிப்பு. தேர்தலை பார்த்து ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் ஏதோ உங்களுக்கு பூச்சாண்டி மாதிரி பயமா இருந்தா மக்களை போட்டு குழப்பாதீங்க. ஒரு சொல் கேளீர் மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை மறந்துட்டு இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள் ஒரு புது விஷயத்தை இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. டெய்லி இங்கே படுகொலை சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு, போதைப்பொருள் விற்பனை நடந்துகிட்டே இருக்கு, கள்ளச்சாராய மரணங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கு. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இறந்த பிறகு ஏறத்தாழ 28 கொலைகள் நடந்திருக்கிறது. பால் விலை உயர்வு, மின்கட்டணம் 3 முறை உயர்வு, சொத்து வரி ஏற்கனவே 2 முறை உயர்வு, இப்பொழுது 3வது முறையும் உயர்வு என்ற கருத்து உருவாகி கொண்டிருக்கிறது. கட்டிட உரிமையாளர்களுக்கு வரி அதிகமாக, சுமை அதிகமாகும் பொழுது வாடகை அவர்கள் கூட்டப் போகிறார்கள். சென்னை போன்ற பெருநகரங்களில் இது மிகப்பெரிய தலைவலியை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மக்கள் வேதனையில் உழன்று கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கிற நேரத்தில் இங்கே வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நியாயமா? ஜனநாயகத்திற்கு எதிராக செய்கிறார்கள் பாஜக. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி அரசு மக்கள் விரோத அரசு. ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவையா? இப்படி இதைத்தான் இங்கே பேசிட்டு இருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் எதுக்கு? இதனை திடீர்னு முளைச்ச யோசனையா? பல முறை பல ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் ஆளுகிற நேரத்தில் கூட ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த வேண்டும், நடக்க முயற்சிக்க வேண்டும் என்று விவாதங்கள் எல்லாம் தொடங்கப்பட்டிருக்கின்றன. 2014 பாரதிய ஜனதாவுடைய அகில இந்திய தேர்தல் அறிக்கையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரி, ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த நாட்டுக்கு புதுசா? முதல்ல நம்ம பார்ப்போம். 1967 வரைக்கும் சட்டமன்றங்களுக்கும் பாராளுமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்திருக்கிறது. நம்ம நாட்டில் ஒரே நேரத்தில் பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடக்கூடியவர்களுக்கும் வாக்களித்திருக்கிறார்கள். யார் இந்தியாவை ஆள வேண்டும், யார் மாநிலத்தை ஆள வேண்டும் என்று அதே நேரத்திலே சட்டமன்ற வேட்பாளருக்கும் வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள். அதில் ஒன்றும் பெரிய குழப்பம் இல்லை. அப்போ வாக்களிக்கிறதுல ஏதாவது குழப்பம் இருக்கா? நிச்சயமா கிடையாது. ஏன்னா இன்றைக்கு உள்ளாட்சி தேர்தலில் 2-3 ஓட்டுக்களை ஒரே நேரத்தில் போடுகிற காட்சியை நம்ம பார்க்குறோம், உள்ளாட்சி பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிற பொழுது. சரி, இரண்டாவது, ஒரே நேரத்தில் நடத்த முடியுமா? நிச்சயமா நடத்த முடியும். தேர்தல் ஆணையமே அதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்கிறார்கள். அதற்கு என்ன அதிகமாக செய்யணும்? இன்னும் வாக்குப்பதிவு எந்திரங்களை அதிகப்படுத்தணும். வேற ஒன்றும் பெருசாக தேவையில்லை. ஏன்னா வாக்கு மையங்கள்லாம் ஒன்று தான், வாக்குச்சாவடிகள் ஒன்று தான், வாக்களிக்க போகிறவரும் ஒன்று தான், வாக்குப்பதிவு இயந்திரங்கள் 2 இருக்கும். சட்டமன்றத்துக்கு ஒன்று போடு, பார்லிமெண்ட்டுக்கு ஒன்று போடு. அப்போ அதுலேயும் குழப்பம் இல்லை. பாதுகாப்பில் ஏதாவது கூடுதல் தேவை இருக்குமா? அதுவும் தேவையில்லை. இன்னைக்கு என்ன வாக்குச்சாவடிக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்களோ, என்ன குடிநீர் வசதி பண்ணியிருக்காங்களோ, என்ன டாய்லெட் வசதி பண்ணியிருக்காங்க, வரக்கூடியவங்களுக்கு என்ன அங்கே வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்காங்க, அங்கே என்ன ஒட்டி வச்சிருக்கிறாங்க, அதிகாரிகள் என்ன பேர் செக் பண்ணுறாங்க, எல்லாமே ஒன்று தான். வாக்களிக்க போகிறது மட்டும் 2 பேருக்கு வாக்களிக்க போகிறாங்க, ஒரே வாக்காளர். அப்போ ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, இதனால பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லை. ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடத்தி முடிக்க 1,00,000 கோடி செலவாகுது. தேர்தல் ஆணையத்துக்கு 1,00,000 கோடி அரசாங்கத்துக்கு செலவாகுது. இதே மாதிரி சட்டமன்ற தேர்தல்கள் தனித்தனியாக நடக்கிற பொழுது, பாராளுமன்ற தேர்தல் தனியாக நடக்கிற பொழுது, ஒட்டுமொத்த நாட்டில் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடந்துகிட்டே இருக்குங்க. இப்போ பாருங்க, காஷ்மீர்லையும் ஹரியானாலையும் தேர்தல் நடந்துகிட்டே இருக்கு. நமக்கு இதை பற்றி தெரியல. அரசியல் கட்சிகள்லாம் போய் மும்முரமாக பணியாற்ற வேண்டியது இருக்கு. எல்லா கட்சியினுடைய தலைவர்கள் பிரச்சாரம் பண்ண வேண்டியது இருக்கு. அதனால ஒட்டுமொத்தமாக அந்த மாநிலத்தினுடைய எல்லா திட்டங்களும் முடக்கி வைக்கப்படுகிறது. மாநிலத்தில் எந்த திட்டமும் செயல்படுத்த முடியாது, புதிய திட்டங்களை அறிவிக்க முடியாது. ஏற்கனவே நடத்துகிற திட்டங்கள் கூட சில திட்டங்களை நிறுத்தி வைத்து, ஏன்னா அதிகாரிகளுடைய மேற்பார்வை குறையுது. தேர்தல் ஆணையத்துக்கு தேர்தல் நடத்துறதுக்குன்னு தனி பணியாளர்கள் கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கிற அதிகாரிகள், மத்திய அரசுலையும் இருக்கிற அதிகாரிகள், இவர்களை வச்சுதான் தேர்தல் நடத்த வேண்டியது இருக்கு. நம்ம மாவட்ட கலெக்டர் எல்லாம் தேர்தல் அதிகாரியா மாறிடுறாங்க. சென்னை கார்பரேஷன் ஆணையர் தேர்தல் அதிகாரியா மாறிடுறாரு. இங்க இருக்கிற வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் தேர்தல் பணிக்கு போறாங்க. இங்க இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் தேர்தல் பணிக்கு போறாங்க, வாக்கு என்ற இடத்துக்கு போறாங்க.
ஒவ்வொரு தேர்தலுக்கும் திரும்ப திரும்ப வாக்கு என்ற இடங்கள் முடக்கி வைக்கப்படுகிறது, அங்கே கல்வி நிலையங்கள் மூடப்படுகிறது, எத்தனையோ பிரச்சனைங்க. ஆனால் இதையெல்லாம் நம்ம மிச்சப்படுத்த முடியும். தேர்தல் செலவினங்களை மிச்சப்படுத்த முடியும். ஒன்னாதானே இருந்துச்சு, ஒன்னாதானே தேர்தலை பார்த்தோம், தமிழ்நாட்டிலையும் ஒன்னா பார்த்தோமே. திமுக ஒரு மாநிலத்துல ஆட்சி நடத்துதுங்க, இது தேவையா தேவையில்லையான்னு பெருசா விவாதிக்கிறாங்க. இப்பதான் பார்லிமெண்டோட ஒடிசா, ஆந்திரா, அருணாச்சலம் பிரதேஷ் இப்ப 3 மாநிலமும் ஒன்னா நடந்துச்சுல. ஒரே நேரத்துல மக்கள் அங்க 3 மாநிலத்துல ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்கல்ல. அங்க ஏதாவது மக்கள் ஓட்டு போடுறதுல பிரச்சனை இருந்துச்சா? எதுவுமே கிடையாது. மாநிலத்திலையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க, மத்தியிலையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்ப இதை கூட ஒரு பாலிசியா வச்சுட்டு இதை வந்து எதிர்க்க நினைக்கிறது தமிழக முதலமைச்சருக்கு சரி, இந்த இண்டி கூட்டணி கட்சிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக விரோத செயலை நீங்க செய்றீங்க. தமிழ்நாட்டிலையும் ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடக்கிறதுனால யாருக்கு பாதிப்பு? மக்களுக்கு தான் பாதிப்பு. அதிகாரிகளுக்கெல்லாம் சம்பளம் கரெக்டாக வந்துடும்ல, மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறல, கலெக்டர் போய் பார்த்து என்னன்னா தேர்தல் வரைக்கும் வராதீங்க அப்புறம் பார்க்கலாம் போ சொல்லு அப்படின்னா யாருக்கு பாதிப்பு? மக்களுக்கு தானே பாதிப்பு. எல்லா அதிகாரிகளுக்கும் சம்பளம் மாசம் மாசம் கரெக்டாக வரப்போதில்லை. அப்ப இதை நம்ம சீர்தூக்கி பார்க்கறது இல்லை. ஏன் இந்த நிலைமை வந்துச்சு இந்தியாவில்? பல மாநில அரசுகளை ஏறத்தாழ 90 முறைக்கு மேலே 356 பயன்படுத்துறது, ஏதோ ஒன்று பயன்படுத்தி ஆட்சிகளை கலைத்தோம். பல மாநிலங்கள் புதிதாக உதயமானது. ஆந்திரா, தெலுங்கானா உதயமான மாதிரி நிறைய மாநிலங்கள் உதயமானது. அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள்ல சட்டமன்ற தேர்தல் மாறிக்கொண்டே வந்தது. இப்ப என்ன சொல்றாங்க, 2029க்கு ஒரே நேரத்தில் நம்ம தேர்தலை நடத்த முயற்சி பண்ணுவோம். நம்மை மாதிரி மிகப்பெரிய ஜனநாயக நாடு பலமுறை தேர்தலை சந்திப்பது நமக்கு பொருளாதார ரீதியாக பின்னடைவை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு சட்டமன்றமும் அவங்களுடைய காலத்தை ஏற்ற மாதிரி நீடிப்பதோ அல்லது அதோடு நிறுத்தி கொள்வதோ வாய்ப்பு இருக்கிறதுபடி செய்யுங்க. இது பேசி முடிவு செய்ய வேண்டிய விஷயம். ஒரு சட்டமன்றம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் ஆட்சியை இழக்குது. அடுத்த தேர்தல் வரைக்கும் ஒரு கட்சி 2 ஆண்டுகளில் ஒரு சட்டமன்றத்தில் ஆட்சியை இழக்குதுன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தல் அடுத்து மீதம் இருக்கிற 3 ஆண்டுகளுக்கு மட்டும்தான். எல்லா மாநிலத்திலையும் ஆட்சி இழக்க போறதில்லை. ஒரு சில மாநிலங்களில் வரும்போது அந்த மாநில தேர்தலை தனியாக நடத்தாம மீதம் இருக்கிற அந்த ஆட்சியினுடைய ஆயுட்காலத்துக்கு ஒரு தேர்தல் நடத்தி வழக்கம் போல அந்த பொது தேர்தலுக்கு பாராளுமன்ற தேர்தல் சேர்த்து நடத்துவதற்கு அந்த காலக்கெடுவை நீடித்து கொண்டு போயிடுவோம். இதுல ஏதாவது குழப்பம் இருக்கா? பாராளுமன்றத்துக்கும் இதே நிலைதான், எல்லா சட்டமன்றத்துக்கும் இதே நிலைதான். இதுல திமுகவுக்கு ஒன்று, பாஜகவுக்கு ஒன்று, காங்கிரஸுக்கு ஒன்று, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒன்று, கெஜ்ரிவாலுக்கு ஒன்றுன்னு கிடையாது. எல்லாருக்கும் பொதுவான சட்டத்தை போல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுடைய கொள்கைகள், வழிகாட்டும் முறைகள் எல்லா கட்சிக்கும் ஒன்று தான். இதுல கிடைக்கிற மிகப்பெரிய நன்மையை மட்டும் நீங்க பாருங்க. இதுல யாருக்கு பயன் கிடைக்கும்? இப்படி கிடைக்குமா, அப்படி கிடைக்குமா? தமிழ்நாட்டில் தான் நீங்க பாண்டிச்சேரி சேர்த்து 40க்கு 40ன்னு சொல்றீங்க, 234க்கு 200ன்னு சொல்றீங்க. சொல்லுங்க, வெற்றி தோல்வி யார் நிர்ணயிப்பா? மக்கள் நிர்ணயிப்பாங்க. தேர்தலை பார்த்து ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் ஏதோ உங்களுக்கு பூச்சாண்டி மாதிரி பயமா இருந்தா மக்களை போட்டு குழப்பாதீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், எத்தனையோ சீர்திருத்தங்களை பாரத பிரதமர் இந்த நாட்டுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காரு. காஷ்மீர்ல 370 ரத்து, அமைதியான முறையில் தேர்தல் நடந்தது. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்களா? 69%. சென்னையில கூட 52% தான் ஓட்டு போடுறாங்க. காஷ்மீர்ல 69% ஓட்டு போடக்கூடிய மாநிலமாக, ஒரு சுதந்திர காற்றை மக்கள் சுவாசிக்கும் மாநிலமாக மாற்றணும். குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தோம். டிமானிட்டைசேஷன் சொல்லக்கூடிய பண மாற்று திட்டத்தை கொண்டு வந்து உற்பத்தியை ஒழுங்கா மானிட்டர் பண்ணி, விற்பனையை மானிட்டர் பண்ணி, கருப்பு பணத்தை ஒழிச்சு இன்றைக்கு உலகின் 5வது பொருளாதார சக்தி அந்த நாடு மாறி இருக்கு. இதெல்லாம் சீர்திருத்தங்கள்னால தானே. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்த நாட்டுக்கு தேவை, அவசியமானது என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி ஐயா ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையிலே ஒரு மிகப்பெரிய குழு அரசியல் கட்சிகளையெல்லாம் அழைத்து ஆலோசனை கேட்கிற பொழுது 80% கட்சிகள் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். மக்களும் பெரும்பான்மையாக ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, விவாதிக்க வாய்ப்பு இருக்கு. இதை இப்படி மாற்றலாம், அப்படி மாற்றலாம், இது சரியாக இருக்கும் என்று சொல்லி சட்டபூர்வமாக ஜனநாயக ரீதியில் விவாதிக்கிற வாய்ப்பு இருந்தும் கூட கண்ணை மூடிட்டு எதிர்க்கிற பழக்கத்தை திமுக போன்ற இண்டி கூட்டணி கட்சிகள் என்றைக்குத்தான் கைவிடப் போகிறார்களோ தெரியவில்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த நாட்டுக்கானது, நாட்டு மக்களின் முன்னேற்றத்துக்கானது. நன்றி, வணக்கம்.